காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்கு உட்பட்ட இலுப்பப்பட்டு ஊராட்சியில் அமைந்துள்ள சிட்டியம்பாக்கம் அரசு நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவிஎம்பி எழிலரசன் கலந்து கொண்டு பொதுமக்களுடன் உரையாடி அவர்களின் குறைகளை கேட்டறிந்து நேரடியாக அரசு அலுவலர்களிடம் தெரிவித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். மக்களுக்கான சேவைகள் மக்களின் வீடுகளுக்கே சென்றடைய வேண்டும் என்ற திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கப்பட்ட உன்னத திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றிய பகுதிகளான இலுப்பப்பட்டு, கரூர், ஒழையூர், கூத்திரம்பாக்கம், தொடூர் ஆகிய ஊராட்சிகளுக்கான பொதுமக்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமை தொடங்கி வைத்தவுடன் பொதுமக்கள் ஆர்வத்துடன் மனுக்களை அளித்துவரும் நிலையில் முகாம் நடைபெறும் விதத்தை ஆய்வு செய்து பொதுமக்களிடம் கலந்துரையாடி இதுபோன்ற மகத்தான திட்டத்தை தமிழக முதலமைச்சர் பொதுமக்களுக்காக நேரடியாக அரசு அலுவலர்கள் பணியாற்றுவதை பொதுமக்களிடம் கேட்டதற்கு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பதாக பெருமையுடன் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் வாலாஜாபாத் ஒன்றிய குழு தலைவர் RK Devendran, Walajabad வடக்கு ஒன்றிய செயலாளர் படுநெல்லி PM ஆப்பு, வட்டாட்சியர் ரஃபீக், ஊராட்சி மன்ற தலைவர்கள் இலுப்பப்பட்டு சுகுணா தேவேந்திரன், கூத்தரம்பாக்கம் பிரியா வெங்கடேசன், ஒழையூர் குமரகுரு, தொடூர் மணிமேகலை லோகநாதன், ஒன்றிய குழு உறுப்பினர் லோகுதாஸ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அருள்முருகன், மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் ஜெயபால், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் RK Sasikumar, கிளை செயலாளர் கோவேந்தன் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.